இந்து மத வெறியர்கள் எழுப்பிய ரொம்ப ஃபேமஸான கோஷம், அது ஒன்றை முடித்து விட்டோம், இரண்டு இன்னமும் பாக்கி இருக்கிறது என்று.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
ஜனவரி 22 மோடி அவர்கள், பிரதமர் அவர்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறது என்பது ஒரு தொடக்கம்.
இதற்கு பின்னணியில பாஜக இருக்குன்னு சொல்ல வரீங்களா? ராமர் கோயில் அட்சதையெல்லாம் வழங்கப்படுது இல்லையா? பெரிய எதிர்ப்புலாம் இல்லாம அதை வாங்கிக்கிறாங்க.
வாங்கிக்கிறாங்க.
குறிப்பா நடிகர் நாசர், அவர் ஒரு இஸ்லாமியர், அவர் வந்து அதை திறக்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த மனநிலையோட தான் மக்கள் அதை பார்க்கறாங்கன்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
சரி, தப்பு நடந்தது, முடிஞ்சு போச்சு, முன்னால் போவோம். இஸ்லாமியர்களே அதை ஏற்றுக்கொண்டார்கள்னு ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் இருக்கும்போது இதெல்லாம் கிளப்புறது
இல்லை, அது ஒரு அட்வான்டேஜா இருக்கா மதவாதிகளுக்கு?
கண்டிப்பாக அது ஒரு அட்வான்டேஜ். இந்த ரெண்டோட நிறுத்த மாட்டோம், இது தொடக்கம்னு எப்படிங்க எழுதுவான் அவன் ஆர்கனைசரில்? இது முடிவுன்னு எழுதணும் இல்லை. 3000 லிஸ்ட்டு வச்சுருக்காங்க மாஸ்க்கு, இந்த ரெண்டோட மட்டும் இல்லை. பாகிஸ்தானில் மசூதி இடிச்சுட்டு தான் சீக்கிய குருத்வாரா கட்டியிருக்காங்க. என்ன செய்யலான்னு போது தொடக்கூடாதுன்னு பாகிஸ்தான் உச்சநீதிமன்றம் சொல்லுது.
ஆனா இந்தியாவின் வரலாற்றை மீட்டெடுப்பது அதுதான் பாஜகவின் அரசியல், அதுதான் லட்சியம்னு பிரதமர் பேசிக்கிட்டே இருக்காரு.
அதான் அதில் வர கோளாறு தான் இது. தலை சரியாக இருந்தால் மற்றெல்லாம் சரியாக இருக்கும். பாபர் மசூதி வழக்கில் தீர்ப்பளித்த 5 நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு எது எது மசூதி, எது எது சர்ச்சு, எது எது கோயில் இருந்ததோ அது அது அப்படியே தான் இருக்கும், எக்ஸப்ட் ராம ஜென்மபூமி. அப்படின்னா நாடாளுமன்றத்தில் ஒரு எந்த கட்சிக்கு மெஜாரிட்டி இருந்தால் கூட இந்த சட்டத்தை நீக்க முடியாது. இப்போ இந்த மதுராலையும் வாரணாசிலையும் இந்த கொஸ்டினை எழுப்பும்போது
அதாவது பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் அடுத்தடுத்து இதெல்லாமும் கூட
அதே லாஜிக் வச்சிங்கன்னா இதையும் தூக்கி தான் கொடுக்கணும். இன்னொன்று, 500 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததுன்றதுக்கு என்ன ஆதாரம்? பல கோயில்களை இடித்து மசூதிகள் கட்டப்பட்டன என்றால் பல கோயில்கள் புத்த விகாரங்களை இடித்தும் ஜைன வழிபாட்டு தலங்களை இடித்தும் தான் பல கோயில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இன்னைக்கு மறுபடியும் கடப்பாரை எடுத்து சுத்தணுமா? ஒரு நாகரிக சமூகத்தில் இது சாத்தியமா?
ராமர் கோயில் தான் அவங்களுடைய மிகப்பெரிய இலக்கா இருந்துச்சு இல்லையா?
அதை அச்சீவ் பண்ணிட்டாங்கல்ல, அதை அடைஞ்சிட்டாங்க, அதோட விட்டுருங்களேன்.
அதை அடைஞ்சிட்டாங்க.
Abhishek Manu Singhvi supreme court lawyer சொன்ன மாதிரி அந்த குடுவைக்குள்ளேயே பூதத்தை விடுங்க, அதை வெளியில் திறந்து விடாதீங்க, திறந்து விட்டீங்கன்னா அது கண்ட்ரோலில் நீங்கள் போயிடுவீங்க. இது வந்து ரொம்ப புத்தி உள்ளவன் சொல்கிற வார்த்தை. ஆனால் புத்திக்கும் பிஜேபிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நிச்சயமாக இந்தியா நாசமாக போகும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
அயோத்தியாவில் ராமர் கோயில், அதாவது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கிற ராமர் கோயில் வருகிற ஜனவரி 22ஆம் தேதி திறக்கப்பட இருக்கிறது. அந்த விழாவில் பிரதமர் கலந்துக்க இருக்கிறார். அந்த விழாவுமே பெரிய ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கிறது. ஆன்மீகவாதிகள் சிலர் வந்து அதை எதிர்க்கிறாங்க. கட்டி முடிக்கப்படாத ஒரு கோயிலை எப்படி திறக்கலாம் அப்படின்னு, இது ஒரு அரசியல் விழாவாக பாஜக நடத்துது அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த சர்ச்சைக்கு இடையில் ஏற்கனவே பாபர் மசூதி தொடர்பான அந்த தீர்ப்பு வரும்போதே உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மதுரா மற்றும் மதுரா இடத்துல இருக்கிற கிருஷ்ண ஜென்ம பூமி அந்த பிரச்சனையும், வாரணாசியில் இருக்கிற ஞானவாபி மஸ்ஜித் அந்த பிரச்சனையுமே பெருசாக பேசப்பட்டது.
ம் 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 ம்
அந்த நேரத்தில் அதாவது இந்திய தொல்லியல் ஆய்வகம் வந்து ஒரு குழு அமைக்கலாம், அந்த குழு வந்து அங்கே போய் வந்து ஆய்வு செய்யலாம் அப்படின்னு அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அந்த உத்தரவுக்கு இன்று உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், ரெண்டு விஷயங்கள். ஒன்று, மூன்று மசூதிகளை அவர்கள் குறிவைத்தார்கள் என்பது நமக்கு நல்லா தெரியும். அயோத்தி மஸ்ஜித், பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டப்பயே ரொம்ப ஃபேமஸான அவர்களுடைய ஹிந்தி மொழியில் சொல்லப்பட்ட ஸ்லோகன் வந்து என்னென்னா வந்து ஒன்றை முடிச்சிட்டோம், ரெண்டை முடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொருள்பட ஒரு ஹிந்தி ஸ்லோகனை அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மூணு, அயோத்தியில் ராமர் பிறந்த பாபர் மஸ்ஜித்து, மதுராவில் வந்து கிருஷ்ணர் பிறந்த கிருஷ்ண ஜென்ம பூமியில் இருக்கக்கூடிய அவர்கள் சொல்லக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய ஷாய் ஈத்கா மாஸ்க்கு, அப்புறம் வந்து வாரணாசியில் இருக்கக்கூடிய ஞானவாபி மாஸ்க். இந்த மூணு மாஸ்க்கும் வந்து எங்களுக்கு சொந்தமானது. ஒன்றை முடிச்சிட்டோம். 92 டிசம்பர் 6 இந்த மசூதி பாபர் மசூதி இடித்து தகர்க்கப்பட்ட பிறகு இந்து மத வெறியர்கள் எழுப்பிய ரொம்ப ஃபேமஸான கோஷம், அதற்கு பிறகும் பல ஆண்டுகள் அவர்கள் எழுப்பிய கோஷம் என்பது ஒன்றை முடித்து விட்டோம், இரண்டு இன்னமும் பாக்கி இருக்கிறது என்று. இப்போ என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, 2019 நவம்பர் மாதம் அயோத்தியா ஜட்ஜ்மெண்ட் வந்தது. பாபர் மசூதி இருக்கக்கூடிய இடம் வந்து ராமர் கோயில் இருந்த இடம்தான் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ராமர் கோயிலை இடித்து தான் பாபர் மசூதி கட்டினார், பாபர் மசூதி கட்டப்பட்டதற்கு வந்து எந்த ஆதாரமும் கிடையாது. இடிக்கப்பட்டது ஒரு கிரிமினல் குற்றம். ஆனால் அந்த நிலத்தை நாங்கள் இந்துக்களுக்கே கொடுக்குறோன்னு ஒரு வித்தியாசமான வினோதமான ஜட்ஜ்மெண்ட்டை
பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில்
அடிப்படையில் கொடுக்குறோன்னு 5 நீதிபதிகள் வந்து கொடுத்தாங்க. ஜட்ஜ்மெண்ட் யார் எழுதுனான்னு ஜட்ஜோட பேரே இல்லாமல் 5 நீதிபதிகளும் கொடுத்த தீர்ப்பு அது.
அதன் பிறகு வந்து அவங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் முக்கியமானது என்னென்னா, 1991ஆம் ஆண்டு நரசிம்மராவ் அரசு கொண்டு வந்த வர்ஷிப் ஆக்ட் 1947 ஆகஸ்ட் 15 எந்தெந்த மசூதி, எந்தெந்த கோயில், எந்தெந்த சர்ச் எங்கெங்கே இருக்குதோ அதில் யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது எக்ஸப்ட் ராம ஜென்மபூமின்னு ஒரு இது கொண்டு வந்தாங்க. இப்போ அதோட அதில் அடங்காமல் தான் அவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த 2019லேருந்தே வந்து அதுக்கு முன்னாலேருந்தே சிவில் டிஸ்பியூட் இருக்குது. இந்த ரெண்டு இடங்கள், முதல்ல மதுராவில் கிருஷ்ணர் பிறந்தார் இங்கே தான், கிருஷ்ண ஜென்ம இதை காமிக்கிறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஷாய் ஈத்கா மாஸ்கை காமிக்கிறாங்க. அந்த மாஸ்கில் வந்து இப்போ ஷாய் ஈத்கா மாஸ்கை வந்து ஆராய்வதற்கு ஒரு குழு, அதாவது 2 பேர் கொண்ட ஒரு குழுவை போய், 2 பேர் இல்லை, ஒரு கமிஷன் ஒன்று, ஒரு அட்வொகேட் கமிஷனை போட்டு அதை ஆராய வேண்டும் என்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு அளித்தது. அதாவது அந்த மசூதியை ஆய்வு செய்ய வேண்டும். அங்கே வந்து கிருஷ்ணர் ஜென்மபூமின்னு ஒன்று இருந்ததா, ஒரு கோயில் இருந்ததா, கிருஷ்ணர் பிறந்த இடம்னு அவங்க சொல்கிறாங்களே, ஒரு இந்து கோயில் அங்கே இருந்ததா என்று ஆராய்வதற்காக
அதாவது அவுரங்கசீப் வந்து அங்கிருந்த கோயிலை இடித்து விட்டு மசூதி கட்டினாரு அப்படின்றது ஒரு பேசு பொருளா இருக்கு.
ஒரு கட்டினாருன்றது ஒரு குற்றச்சாட்டு, ஒரு பேசு பொருள். அந்த மாஸ்க்கு இருக்குது, அங்கே கோயிலும் இருக்குது. இப்போ 2 பேரும் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு மசூதி, அந்த ஷாய் ஈத்கா மாஸ்கை ஆராய்வதற்காக ஒரு குழுவை வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் நியமித்திருக்கிறது. ஜனவரி 17 நாளைக்கு அந்த வழக்கு விசாரணை அலகாபாத் ஹைகோர்ட்டில் வருது. இதுக்கு நடுப்பில் இன்னைக்கு காலையில் உச்சநீதிமன்றம் அந்த ஷாஹி ஈத்கா மாஸ்க் ஆராய்வதற்காக அலகாபாத் உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. இந்த நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த Supreme Court on Tuesday, that is இன்னைக்கு ஜனவரி 16ஆம் தேதி 2023, the Supreme Court on Tuesday stopped the execution of an Allahabad High Court decision to appoint a commission to inspect the premises of Shahi Idgah Mosque at Mathura, which the Hindus claims to be the birthplace of Lord Krishna. The bench of Justices Sanjeev Khanna and Dipankar Datta said the High Court order was passed on an omnibus vague application for inspection of the mosques. You have to be very clear, very specific why you need the appointment of a commission under Order 26 Rule 9 of the Code of Civil Procedure. Your prayer was vague. You cannot make an omnibus application for a commission. Justice Khanna addressed Senior Advocate Shyam Divan, who represented the Hindu plaintiffs. அதாவது நீதிபதிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அலகாபாத் உயர் நீதிமன்றம் இந்த ஷாய் ஈத்கா மசூதியை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட அந்த கமிஷன் குழு என்பது ரொம்ப பொத்தாம் பொதுவாக இருக்குது, தெளிவாக இல்லை. இத்தகைய குழுக்களை நீங்கள் அமைக்கும் பொழுது ஸ்பெசிஃபிக்காக சுட்டிக்காட்டு, ஒரு விரலால் சுட்டிக்காட்டக்கூடிய அளவுக்கு எதற்காக இந்த ஆய்வுகளை நீங்கள் மேற்கொள்ளுகிறீர்கள் என்று இருக்க வேண்டும்.
என்ன நோக்கம் அப்படின்னு சொல்லணும்.
என்ன நோக்கம், கரெக்டாக சொன்னீங்க, எதற்காக, எந்த நோக்கத்திற்காக இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பது தெளிவுபடுத்தப்பட வேண்டும். அந்த மாதிரி எதுவுமே இதில் படலை. ஆகவே இப்பொழுதைக்கு இந்த கமிஷனுடைய செயல்பாடுகளை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், இந்த கமிஷன் செயல்பட முடியாது என்று சொல்லி தெளிவாக வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.
இல்லை, அது இடைக்கால உத்தரவு தானே,
இடைக்கால உத்தரவு தான். இடைக்கால உத்தரவு ஜனவரி 23க்கு அடுத்த வழக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
வழக்கு வருது, விசாரணைக்கு வருது.
However, The Supreme Court did not interfere with the pending proceedings under Order 7 Rule 11 of CPC on maintenance of the suit filed by the Hindu plaintiffs for a declaration that a temple once stood at the place of the mosque and the consecration of the premises as and Janmabhoomi. அதாவது அதே நேரத்தில் ஏற்கனவே வந்து இந்த ஹிந்து குழுக்கள் அந்த இடத்துல தான் வந்து கிருஷ்ண ஜென்மபூமி இருந்தது, அதை இடிச்சுட்டு தான் மாஸ்க் கட்டினாங்கன்னு சொல்லி ஒரு சிவில் சூட் ஃபைல் பண்ணியிருக்காங்க அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில். அந்த விசாரணைக்கு நாங்கள் தடை எதுவும் நாங்கள் போடவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேஸ் அது நடக்கட்டும்ன்றாங்க. The top court was hearing on appeal filed by mosque committee. Mosque committee தான் வந்து இந்த அலகாபாத் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீட்டுக்கு போச்சு. அதனுடைய வழக்கறிஞர் அட்வொகேட் தஸ்மீன் அகமது என்பவர் அந்த மாஸ்க் கமிட்டி சார்பாக அவர் என்ன ஆர்கியூ பண்ணார்னா, argued the High Court ought not to have given interim relief by appointing the commission when the very maintenance of the suit was still undecided and pending. அதாவது அந்த சூட் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க, மூல வழக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது வந்து விசாரணைக்கு உகந்ததா இல்லையா என்பதிலேயே இன்னமும் முடிவு உத்தரவு பிறப்பிக்கப்படலை. அதனால் அதனோட மெயின்டனபிலிட்டிலேயே ஆர்டர்ஸ் வராதப்போ இப்படி ஒரு கமிஷனை போட முடியாதுன்னு அவர் சொன்ன வாதத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அதை தவிர வந்து Supreme Court observation its judgment இந்த கேஸ் அஸ்மா லத்தீஃப் வேற ஒரு கேஸில் ஓகே, அது legal point. Justice Khanna acknowledged that some legal issues including the question in light of judgment of Supreme Court Asma Latif were considered. 23ஆம் தேதிக்கு இதை ஒத்தி வச்சுட்டாங்க. அதாவது வந்து மதுரா கேஸில் ஒரு சின்ன ரிலீஃப் இஸ்லாமியர்களுக்கு கிடச்சிருக்கு. வேறஸ் இந்த வாரணாசி கேஸ் இருக்கு இல்லையா, வாரணாசியில் வந்து அங்கே ஒரு இந்து கோயில் இருந்ததா என்பது குறித்து ஆராய்வதற்காக a local court in Varanasi on January 24th to decide whether the report of a scientific survey of the Gyanvapi Mosque conducted by the Archaeological Survey of India would be made public or not. அதாவது வாரணாசியில் ஞானவாபி மாஸ்க்னு ஒன்று இருக்குது. அந்த மாஸ்க்குக்கு கீழே கோயில் இருக்கா இல்லையா என்று ஆராய்வதற்காக ஒரு உள்ளூர் நீதிமன்றம் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்பொருள் துறைக்கு ஏற்கனவே ஒரு உத்தரவு பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் ASI, archaeological survey of India, சில ஆய்வுகளை மேற்கொண்டு தன்னுடைய அறிக்கையை அந்த உள்ளூர் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பித்திருக்கிறது. நவ் அந்த அறிக்கையை பப்ளிக் பண்ணணும் அப்படின்னு இந்த மனுதாரர்கள் யாராவது ஹிந்து தரப்புலேருந்து கேட்டிருக்காங்க. அதை பப்ளிக் பண்ணணுமா வேணாமா என்கின்ற விஷயத்தில் ஜனவரி 24 தன்னுடைய தீர்ப்பை உள்ளூர் நீதிமன்றம் அளிக்க இருக்கிறது. நீங்கள் சுருக்கமாக என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பாபர் மசூதி வழக்கில் தீர்ப்பளித்த 5 நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு 1991ஆம் ஆண்டு நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட், அதாவது 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு எது எது மசூதி, எது எது சர்ச்சு, எது எது கோயில் இருந்ததோ அது அது அப்படியே தான் இருக்கும், எக்ஸப்ட் ராம ஜென்மபூமி.
அது செல்லுபடி ஆகும், இனிமேல் அந்த மாதிரி யாரும் கிளப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த உத்தரவு 1991 பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்ன்றது இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின்னு சொல்லக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை விழுமியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு இணையானது என்று தெளிவுபடுத்திவிட்டது. அப்படின்னா நாடாளுமன்றத்தில் ஒரு எந்த கட்சிக்கு மெஜாரிட்டி இருந்தால் கூட இந்த சட்டத்தை நீக்க முடியாது. இதுதான் உத்தரவு. ஆனால் இப்போ இந்த மதுராலையும் வாரணாசிலையும் இந்த கொஸ்டினை எழுப்பும்போது, ஏங்க 91 பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் படி எக்ஸப்ட் ராம ஜென்மபூமி வேறு எதையுமே கிளப்ப முடியாதுங்க அப்படின்னு சொல்லும்போது அலகாபாத் ஹைகோர்ட் ஜட்ஜஸ் என்ன சொல்கிறானுங்க, அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இது சிவில் டிஸ்பியூட்டுக்கு பொருந்தாது. ஒருத்தன் வந்து என் நிலம் அது சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னான்னா அதுக்கு பொருந்தாதுன்னு ஒரு வித்தியாசமான விளக்கத்தை கொடுக்குறாங்க. அதை சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட் போனால் சுப்ரீம் கோர்ட்டும் அந்த 91 எந்த சுப்ரீம் கோர்ட் 91 வழிபாட்டு ஸ்தலங்கள் சட்டம் வந்து பேசிக் ஸ்ட்ரக்சருக்கு இணையானதுன்னு சொல்லிச்சோ அந்த சுப்ரீம் கோர்ட்டு அலகாபாத் ஹைகோர்ட்டோட இந்த வினோதமான தீர்ப்புக்கு எதிராக தடை விதிக்க மறுக்கிறது. இதுதான் சிக்கல். 1991 பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா மதுராலையும் வாரணாசிலையும் இந்த மனுதாரர்களோட பெட்டிஷனை தூக்கி அடிச்சிருக்கணும் கோர்ட், பண்ணலை. ஸோ அது இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நிற்கிது. சுப்ரீம் கோர்ட்டும் இன்றைக்கி கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் ஒரு இடைக்கால நிவாரணம் தான். ஜனவரி 23க்கு ஒத்தி வச்சுருக்கான், அதில் என்ன நடக்கும் தெரியாது. ரெண்டாவது, மூல வழக்குக்கு நான் ஸ்டே பண்ண மாட்டேன்ட்டான். ஸோ மெயின் பெட்டிஷன் அங்கே பெண்டிங்கில் தான் இருக்குது அலகாபாத் ஹைகோர்ட்டில். ஆகவே இது ஒரு தற்காலிகமான ஒரு ரிலீஃப் தான். பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டின இடத்துல பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் ஜனவரி 22 கும்பாபிஷேகம் பண்ணி ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அதே நேரத்தில் இந்த வாரம் முழுவதும் அடுத்த வாரத்துலேயும் இந்த முக்கியமான 2 வழக்குகள் விசாரணைக்கு வர இருக்கின்றன. இதில் நீதிமன்றங்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகள் இந்தியாவின் சமூக நல்லிணக்கத்திற்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை என்பதுதான் இப்போ இருக்கக்கூடிய உண்மை.
அதாவது பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தா அடுத்தடுத்து இதெல்லாமும் கூட
அதே லாஜிக் வச்சிங்கன்னா இதையும் தூக்கி தான் கொடுக்கணும். இன்னொன்று, 500 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததுன்றதுக்கு என்ன ஆதாரம்? ஏன்னா 500 இயர்ஸ் பிஃபோர் நடந்த ஒரு விஷயத்துக்கு வரலாற்று ஆவணங்கள் என்பதை ஃபுல் ப்ரூஃபாக கன்க்ளூசிவாக இருக்க வாய்ப்பு குறைவு. அப்படியே இருந்தாலும் ஒருவேளை அதுவே உண்மை என்றாலும், பல கோயில்களை இடித்து தான் மசூதிகள் கட்டப்பட்டன என்றாலும் இன்றைக்கி என்ன செய்ய முடியும்? இன்றைக்கி மறுபடியும் கடப்பாரை எடுத்து சுத்தணுமா? ஒரு நாகரிக சமூகத்தில் இது சாத்தியமா? இந்த கேள்வி மேலெழும்புகிறது. இன்னொன்று, பல கோயில்களை இடித்து மசூதிகள் கட்டப்பட்டன என்றால் பல கோயில்கள் புத்த விகாரங்களை இடித்தும் ஜைன வழிபாட்டு தலங்களை இடித்தும் தான் பல கோயில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. ஸோ எந்த இடத்துல அந்த கட் ஆஃப் டேட்டை நீங்கள் வைப்பீங்கன்றது தான் அறிவார்ந்த சமூகம் கேட்கக்கூடிய கேள்வி. அதுக்கு தான் உச்சநீதிமன்றம் இந்த ஒரு வழக்கு மட்டும் ராம ஜென்மபூமியில் வந்து ரொம்ப தீவிரமாக இந்துக்கள் இருக்கிறதால, வட இந்தியாவில் இருக்க இந்துக்கள், அது ஒன்றுக்கு மட்டும் நரசிம்மராவ் கவர்மெண்ட்டும் விளக்கம் கொடுத்து விலக்கு கொடுத்தது, கோர்ட்டும் அதை ஒத்துக்குச்சு. ஆனால் இந்த ஒரு வழக்கோடு இதை நிறுத்தணும். இனிமே நீ இதை பேச ஆரம்பிச்சுன்னா பேண்டோராஸ் பாக்ஸ்ன்னுவாங்க. இது அதாவது நாடு முழுவதும் கடப்பாரை எடுத்துன்னு சுத்த வேண்டியதுதான். இதில் பல கோயில்கள் இடிக்கப்பட்டு மசூதிகள் கட்டப்பட்டவை என்பது மெடிவல் பீரியடில் நடந்தது உண்மை என்றாலும், பல புத்த விகாரங்களையும் ஜைன கோயில்களையும் இடித்து தான் இந்து கோயில்கள் கட்டப்பட்டது என்பதும் உண்மை. ஆகவே ஒரு சமூகம் பின்னோக்கி போச்சுன்னா, ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி சொன்னார், இது இந்த வழக்கு குறித்து பின்னால் நடைபெற்ற ஒரு விவாதத்தில், இங்கிலாந்தில் ஒரு பழமொழி உண்டு, நீங்கள் ஒரு நெடுஞ்சாலையில் கார் ஓட்டி கொண்டு போகும்பொழுது தொடர்ச்சியாக பின்னால் வரக்கூடிய வாகனங்களை பார்க்கக்கூடிய கண்ணாடியில் ரியர் மிரர் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் பார்த்துக்கிட்டே ஓட்டினீங்கன்னா போய் மரத்தில் தான் மோதுவீங்க. அதுதான் இன்றைக்கி இந்தியாவில் நடக்குது. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது ஒரு தற்காலிக ரிலீஃப். ஆனால் உச்சநீதிமன்றமே இதில் பல வாய்களில் பேசுது, மல்டிபிள் மவுத்ஸில் பேசுது, மல்டிபிள் வாய்ஸஸில் பேசுது. The same supreme court 5 வருஷத்துக்கு முன்னால், 5 வருஷம் கூட முடியல இன்னும், 91 கட் ஆஃப் டேட்டு வழிபாட்டு தலங்கள் சட்டப்படி வேறு எந்த பிரச்சனையும் அவனும் கிளப்பக்கூடாதுன்னு தெளிவாக சொன்ன உச்சநீதிமன்றம் மதுரா இஷ்யூவில் வந்து ஷாஹி ஈத்கா மாஸ்கில் வந்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு போகும்பொழுது இந்த மாதிரி அந்த பெட்டிஷனாக அலகாபாத் ஹைகோர்ட் அட்மிட் பண்ணியிருக்குது, சூட் மெயின்டனபிலிட்டியை இது பண்ணியிருக்கான், அதாவது அதை டிஸ்மிஸ் பண்ணாமல் வச்சுருக்கான், அட்மிட் பண்ணல, டிஸ்மிஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அது வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானதுன்னு போது நாங்கள் அதில் தலையிட விரும்பலைன்றாங்க. ஆகவே இந்த மாறுபட்ட நிலைப்பாடு, உச்சநீதிமன்றத்தின் இந்த மாறுபட்ட நிலைப்பாடு பல விதமான பிரச்சனைகளுக்கு வழிவகுத்து கொண்டிருக்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்கணும். மதுராலையும் வாரணாசிலையும் இந்த மாதிரி வந்து சிவலிங்கம் இருந்தது, அது கீழே நீர் ஊற்ற பார்த்துட்டு இது வந்து அது சிவலிங்கம் இருந்ததுக்கான அடையாளம், அதில் சிவலிங்கம் இருந்தது அப்படின்னு ஹிந்துக்கள் தரப்பில் பேசுகிறது குறித்து கிட்டத்தட்ட உங்களுக்கு நினைவு இருக்கும். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால் RSS தலைவர் மோகன் பகவத்கிட்ட கேட்கும்போது சிவலிங்கத்தை போய் நீரூற்றுகளுக்கு கீழே ஒவ்வொரு நீரூற்று கீழேயும் தேடுறது இந்துக்களோட வேலை இல்லைன்னு சொன்னார். ஓகே, இவர் ரொம்ப ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஓ, இது ரொம்ப பெருந்தன்மையான பதில் அப்படின்னா இவங்க நிச்சயமாக ராம் ஜென்மபூமியோடு நிறுத்திப்பாங்க, மதுராவையும் வாரணாசியையும் கிளப்ப மாட்டாங்கன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. சமீபத்தில், அதாவது ஜனவரி மாதம் என்று நினைக்கிறேன், ஜனவரி மாதம் வந்து RSSோட மாதாந்திர இதழான ஆர்கனைசர், அவங்களோட மவுத் பீஸு, அவங்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கக்கூடிய, அவங்களுடைய எதிர்கால செயல் திட்டங்களை குறித்து தெளிவான பாதையை காட்டக்கூடிய அவருடைய மாதாந்திர இதழ், ஆர்கனைசேஷனோட இதழ், அது வந்து இங்கிலீஷில் வரும் ஆர்கனைசர். அதில் தலையங்கத்தில் அவங்க என்ன எழுதுறாங்கன்னா, ஜனவரி 22 மோடி அவர்கள், பிரதமர் அவர்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறது என்பது ஒரு தொடக்கம். ராம ஜென்ம பூமியில் பிரதமர் அவர்கள் கும்பாபிஷேகம் செய்வது என்பது ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வரிகளில் வந்து இனிமேல் இத்தகைய இது தொடரும் என்கின்ற தொனியில் அவர்கள் எழுதுகிறார்கள். பிரதமரின் இந்த ராம ஜென்ம பூமி நிகழ்வு என்பது ஒரு தொடக்கம் எனும் பொழுது அவர்கள் மற்றதெல்லாம் என்ன மனசில் வச்சுருக்காங்க? அப்போ மோகன் பகவத் வந்து பேசுகிறதுன்றது ஒரு மோசடி. அவங்க அஃபிஷியல் ஆர்கனில் ஒரு கருத்து வருது, ரிட்டர்னாக வருதுன்னா இவர்கள் எதை நோக்கி நாட்டை இட்டு செல்கிறார்கள் என்பதுதான் இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி.
இதற்கு பின்னணியில பாஜக இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
100%. அதாவது இதில் என்னென்னா, பிஜேபியோட மவுத் மதர் ஆர்கனைசேஷன் RSS. முக்கியமான கொள்கைகளில் RSSஐ மீறி பிஜேபியால் போக முடியாது. அவங்களுக்கு வந்து ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டினே ஒன்று இருக்குது. பிஜேபி ஆட்சிக்கு எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி போடுவாங்க. வாஜ்பாய் காலத்தில் அது ரொம்ப ரிஜிடாக இல்லாமல் இருந்தது. ஏன்னா வந்து அது தனி மெஜாரிட்டி அவங்களுக்கு கிடையாது, விட்டு கொடுத்து தான் போகணும்னு. காமன் மினிமம் ப்ரோக்ராமில் இந்த 3 விஷயம் இல்லை, ராம ஜென்மபூமி, 370, பொது சிவில் சட்டம் இல்லை அதில். ஆனால் இப்போ மோடி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இந்த 9 ஆண்டுகளில் ரொம்ப ரிஜிடாக RSS வந்து தன்னுடைய செயல் திட்டத்தை எந்த அளவுக்கு பிஜேபி நிறைவேற்றுகிறது என்று கண்கூத்தி பாம்பாக பார்த்து கொண்டிருக்கிறது. ஆண்டுதோறும் அவர்கள் நடக்கக்கூடிய அந்த கோஆர்டினேஷன் கமிட்டி மீட்டிங்கில் ஒவ்வொரு மந்திரியும் RSSக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்கணும், நாங்கள் என்ன சாதித்தோம் என்ன செய்யலை. ஆகவே RSS பத்திரிகையான அதிகாரப்பூர்வ பத்திரிகையான ஆர்கனைசரில் வந்திருக்கக்கூடிய இந்த தலையங்கம் என்பது ராம ஜென்மபூமி விவகாரம் என்பது ஓகே ஃபைன், ஏதோ அந்த ஒரு விஷயத்தில் இந்துக்கள் வந்து ரொம்ப குறியாக இருக்காங்க, நம்ம விட்டு கொடுத்துடலான்னு பல இஸ்லாமியர்களே அந்த நிலைப்பாட்டுக்கு தான் வந்தார்கள். ஆனால் அதோடு அடங்காமல் இப்போ மறுபடியும் இந்த 2 பிரச்சனையும் கோர்ட்டில் ஜெயித்த பிறகு இந்த 2 பிரச்சனையும் கிளப்புறதும் இது தொடக்கம்தான், இன்னும் நிரம்ப இருக்கின்றன என்று ஆர்கனைசர் பத்திரிகை எழுதுவதும் எதை நோக்கி இந்தியாவை RSSும் பிஜேபியும் உந்தி தள்ளுகின்றன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம்.
இப்போ ராமர் கோயில் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, ராமர் கோயில் அட்சதையெல்லாம் வழங்கப்படுது இல்லையா? அப்போ அதை வந்து மக்கள் வந்து பெரிய எதிர்ப்புலாம் இல்லாமல் அதை வாங்கிக்கிறாங்க.
வாங்கிக்கிறாங்க,
பல பிரபலங்கள் வந்து பேசுகிறாங்க.
அது என்டார்ஸ் பண்ணுறாங்க,
குறிப்பாக நடிகர் நாசர், அவர் ஒரு இஸ்லாமியர். அவர் வந்து அதை வந்துச்சு எனக்கு அந்த அட்சதை வந்துச்சு, நான் வாங்கிக்கிட்டேன், அது திறக்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த மனநிலையோடு தான் மக்கள் அதை பார்க்குறாங்கன்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
எடுத்துக்கலாம். பெரிய அளவில் வந்துங்க, நீங்கள் சொல்கிறத நான் ஒப்புக்கொள்கிறேன். அதாவது பெரிய அளவில் வந்து ராம ஜென்மபூமி கோயில் திறப்புக்கான எதிர்ப்பு என்பது இன்னைக்கு மக்கள் மத்தியில் இல்லை. அதன் அளவில் அன்னைக்கு கோயிலை திறக்கிறாங்க, அது ஒரு
இப்போ இதனால் இந்து முஸ்லீமுக்கு பிரச்சனை இல்லை, சமாதானமாக இருக்காங்க, ஒரு நல்ல விஷயம்னா நடக்கட்டுமே.
இல்லை. ராம ஜென்மபூமி ஆமாம் சமாதானமாக நடக்கட்டும். அது கோயில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட், அவங்க எல்லாரும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க, எல்லா இஸ்லாமியர்களும் ஏற்றுக்கிட்டாங்க.
ஜட்ஜ்மெண்ட். ம் ஆமாம் ஆமாம்.
இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொண்டன. திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்றது, காங்கிரஸ் கட்சி வரவேற்றது, முக்கியமான கட்சிகள் எல்லாமே அந்த தீர்ப்பை வரவேற்க தான் செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த கோயில் திறக்கிறத நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பொது புத்தியில் இருக்கிறது. இப்போ ஒரு இன்விடேஷனை கொடுக்குறாங்க, அட்சதையை வாங்கிக்கிறாங்கன்னா ஒரு ஒரு மகிழ்ச்சியான தருணம். சரி, தப்பு நடந்தது, முடிஞ்சு போச்சு, முன்னால் போவோம். நம்ம எப்பயுமே பின்னால் நடந்த எடுத்து பார்க்க வேணாம். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு, ஃபைனல், அது இஸ்லாமியர்களே அதை ஏற்றுக்கொண்டார்கள்னு ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் இருக்கும்போது இதெல்லாம் கிளப்புறது
இல்லை, அது ஒரு அட்வான்டேஜாக இருக்கா மதவாதிகளுக்கு?
கண்டிப்பாக அது ஒரு அட்வான்டேஜ். இந்திய மக்களின் பெருந்தன்மையை, இஸ்லாமிய மக்களின் பெருந்தன்மையை, சராசரி இந்தியனின் பெருந்தன்மையை தன்னுடைய குரூரமான, குருட்டுத்தனமான, தன்னுடைய அயோக்கியத்தனமான மதவாத அரசியலுக்கு RSSும் இந்துத்துவ அமைப்புகளும் பயன்படுத்துகின்றன என்பதுதான் உண்மை. நீங்கள் சொன்னீங்க, நடிகர் நாசர்லேருந்து திருவாளர் பொதுஜனம் வரைக்கும் பெரும்பாலானவங்க அந்த அட்சதையை கொடுக்குறாங்க, இன்விடேஷனை கொடுக்குறாங்கன்னா பெரிய அளவில் ஒன்றும் அதில் யாருக்கும் எதிர்ப்பு இருக்க போகிறதில்ல. எங்க எனக்கு கொடுத்தா நான் வாங்கிப்பாங்க, உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் வாங்கிப்பீங்க. I hope நீங்கள் மறுக்க மாட்டீங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கடந்து வந்துட்டோம். நமக்கு எவ்வளோ வருத்தங்கள் துன்பங்கள் அந்த சம்பவத்து மேலே இருந்தாலும் ஓகே ஃபைன், இன்னைக்கு இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டோம், திறக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம், நினைப்போம். ஆனால் இந்த அட்டூழியத்தெல்லாம் இவங்க பண்ணும்போது நீங்கள் எப்படி இதை அனுமதிப்பீர்கள்? இந்த ரெண்டோட நிறுத்த மாட்டோம், இது தொடக்கம்னு எப்படிங்க எழுதுவான் அவன் ஆர்கனைசரில்? இது முடிவுன்னு எழுதணும் இல்லை, இது தொடக்கம்னு எழுதுறான்னா உனக்கு ஏற்கனவே எத்தனை லிஸ்ட், 3000 லிஸ்ட் வச்சுருக்காங்க மாஸ்க்கு, இந்த ரெண்டோட மட்டும் இல்லை. ஒரு நாகரிக சமூகத்தில் இது நடக்குமாங்க? கடப்பாரி எடுத்துன்னு போய் சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம. தோண்ட தோண்ட இன்னொன்றுங்க, எல்லா புனித தலங்கள்லையும் தோண்டினீங்கன்னா கீழே ஏதாவது ஒன்று இருக்கும். அது சர்ச்சு கீழே தோண்டினீங்கன்னா கோயில் இருக்கும், கோயிலு கீழே தோண்டினா புத்த விகாரம் இருக்கும். இது வந்து உலகம் பூராவே இருக்க விஷயம். பாகிஸ்தானில் 2-3 வருஷத்துக்கு மேலே வந்த ஒரு கேஸில் ஒரு இதே மாதிரி ஒரு டிஸ்பியூட்டு, I think லாகூரோ பத்தான் கூட ஏதோ ஒரு இடம், அந்த இடம் எனக்கு மறந்து போச்சு. பாகிஸ்தான் சுப்ரீம் கோர்ட்டில் வந்த ஃபேமஸ் கேஸ் அது. ஒரு சீக்கிய குருத்வாரா மசூதியை இடிச்சிட்டு தான் கட்டியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் வழக்கு தொடுக்கிறாங்க. அவங்க இதே மாதிரி தொல்லியல் துறை ஆய்வு பண்ணுது, வெளிநாட்டு நிபுணர்கள் எல்லாம் வச்சு ஆய்வு பண்ணி ஆமாம் உண்மைதான், மசூதியை இடிச்சிட்டு தான் சீக்கிய குருத்வாரா கட்டியிருக்காங்க, என்ன செய்யலான்னும் போது தொடக்கூடாது அதுன்னு பாகிஸ்தான் உச்சநீதிமன்றம் சொல்லுது. தொடக்கூடாது, என்னைக்கோ எப்பயோ நடந்ததுக்காக இன்றைக்கி அதை இடிப்பது என்பது ஒரு வரலாற்று பிழையை இன்னொரு வரலாற்று பிழையால் நாம் சரி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே என்ன இருந்துன்றது இப்போ பிரச்சனை கிடையாது, இன்றைக்கி என்ன இருக்குன்றது தான் முக்கியம். இத்தகைய போக்குகளுக்கு பாகிஸ்தானில் இடமில்லைன்னு பாகிஸ்தான் சுப்ரீம் கோர்ட்டோட ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜட்ஜ்மெண்ட். ஒரு சீக்கிய குருத்வாராக்கு கீழே ஒரு மசூதி இருக்கிறது, அந்த மசூதியை இடித்து தான் சீக்கிய குருத்வாரா கட்டப்பட்டது என்பது நிரூபிக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் அதனை இஸ்லாமியர்களிடம் கொடுக்கவில்லை.
ஆனால் இந்தியாவின் வரலாற்றை மீட்டெடுப்பது அதுதான் பாஜகவின் அரசியல், அதுதான் லட்சியம்னு பிரதமர் பேசிக்கிட்டே இருக்காரு.
அதான் அதில் வர கோளாறு தான் இது. பிரதம மந்திரி கிட்டேருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. தலை சரியாக இருந்தால் மற்றெல்லாம் சரியாக இருக்கும். மீட்டெடுப்பது என்பது எந்த காலகட்டத்தோடு நீங்கள் அந்த கட் ஆஃப் டேட்டை வைக்கிறீங்க? ஓகே, முகலாயர்களோட படையெடுப்போடு அந்த கட் ஆஃப் டேட்டை வைக்கிறீங்கன்னா மீட்டெடுக்கிறதுன்றது சரி. அதுக்கு முன்னால் பலரும் படையெடுத்து வந்தானே, யார் யாரையும் வந்தானே, 500 வருஷத்துக்கு முன்னால் எவனும் வந்தானே, 1000 வருஷத்துக்கு முன்னால் எவனும் வந்தானே, பல்லாயிரக்கணக்கான ஜைன கோயில்களையும் புத்த கோயில் விகாரங்களை இடித்துத்தான் இந்து கோயில்கள் கட்டப்பட்டன என்பது வரலாறு, எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி போய் இடிச்சிடலாமா? கோயில் இடிச்சுட்டு புத்த விகாரத்தை கொடுத்துடலாமா? இல்லை ஒரு நாகரிக சமூகம் இதை செய்யுமா? உலகத்தின் பல நாடுகளிலும் இந்த பிரச்சனை இருக்குது. வரலாற்று படையெடுப்புகளால் வந்து காலங்கள் மாறுது, சமூக சூழ்நிலை மாறுது, எல்லாமே மாறுது. ஒரு நாகரிக சமூகம் கட் ஆஃப் டேட்டா எதை எடுத்துக்கும்? பிடிச்ச இடத்துல நீ எப்படி நிறுத்துவ? ஒன்றே ஒன்று தான் நடக்கும், நம்ம எல்லாரும் கடப்பாரை எடுத்துகிட்டு சுற்ற வேண்டியதுதான், காட்டு மிராண்டி காலத்திற்கு நாம் போக வேண்டியதுதான். அதைத்தான் பாஜக விரும்புகிறது. இந்த பிரச்சனை இந்தியா, இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, மோடி சொன்னார்னு
வரலாற்றை மீட்டெடுப்பது.
இந்தியாவின் வரலாற்றை மீட்டெடுப்போம் என்பது கண்ணாடி வீட்டுக்குள்ளிருந்து கல்லெறியக்கூடிய கதை. எது வரலாறு, எந்த காலகட்டத்தோடு வரலாறு தொடங்குகிறது, எந்த காலகட்டத்தோடு வரலாறு முடிகிறது? அதாவது வாளெடுத்தவன் வாளால் மடிவான் விவிலியம். நீ இதையே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு எதிராக திரும்பும். ஆங்கிலத்தோடு சொல்லுவாங்க, you become prisoner of your own position. நீங்கள் ரொம்ப ஒரு விஷயத்தை வரட்டுத்தனமாக பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் அதற்கு சிறைப்பட்டு போவீர்கள். அதுதான் இன்றைக்கி பிஜேபியோட நிலைமை. இன்றைக்கி அவங்க வளர்த்து விட்ட பூதம் அவங்கள குடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ராம ஜென்மபூமியோடு இதனை பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் நிறுத்தாவிட்டால் இந்த இவர்கள் திறந்து விடுகிற குடுவையிலிருந்து திறந்து விடுகிற இந்த பூதம் இவர்களை குடிக்கும். Abhishek Manu Singhvi supreme court lawyer சொன்ன மாதிரி கையெடுத்து கும்பிட்டு அவர் கேட்டார் சுப்ரீம் கோர்ட்டில், please don't let the janam out of the bottle. அந்த குடுவைக்குள்ளேயே பூதத்தை விடுங்க, அதை வெளியில் திறந்து விடாதீங்க, திறந்து விட்டீங்கன்னா அது கண்ட்ரோலில் நீங்கள் போயிடுவீங்க. இது வந்து ரொம்ப புத்தி உள்ளவன் சொல்கிற வார்த்தை. ஆனால் புத்திக்கும் பிஜேபிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதனால் வந்து அவர்கள் இதை கேட்பார்களா என்று தெரியாது. இன்னைக்கு அவங்க வளர்த்து விட்ட பூதம் அவங்கள குடிக்க துடித்து கொண்டிருக்கிறது. இந்த போக்கெல்லாம் வந்து மோடியோ அமித்ஷாவோ கூட விரும்ப மாட்டாங்க. ஏன்னா வெளிநாடுகள் நீங்கள் விஸ்வகுருன்னு உங்களை சொல்லிக்கிறீங்க, வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் ஊர் ஊராக சுற்றுறீங்க, உலகம் பூரா எல்லா நாட்டிலையும் கொடுக்குற விருதெல்லாம் வாங்கி தலையில் போட்டுக்கிறீங்க. உள்ளூரில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களை நீ எல்லாருக்கும் தானே ராஜா, குறிப்பாக சவல பிள்ளைக்கு தானே ஒரு அம்மா அதிகமாக அன்பு காட்டுவா. இங்கே இருக்கிற சிறுபான்மையினரை போட்டு அடிக்கிற, அவன் வழிபாட்டு தலத்தை போய் இடிக்கிற, 500 வருஷத்துக்கு முன்னால் எவனோ எதையோ செஞ்சான்னு இன்றைக்கி போய் அதை இடிக்கிறீங்க. ஒரு நாகரிக சமூகத்தில் இதெல்லாம் நடக்குமா? மோடியும் அமித்ஷாவும் கூட இதை விரும்ப மாட்டாங்க. ஆனால் என்னன்னா அவங்க வளர்த்து விட்ட பூதம் அவங்கள குடிக்க தயாராக இருக்குது. ஒரு கட்டத்தில் இவர்கள் இரும்பக்காரங் கொண்டு இந்த எலிமெண்ட்ஸை ஒடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக இந்தியா நாசமாக போகும். இதில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ராம ஜென்மபூமி ஒரு அருமையான வாய்ப்பு. அதோடு இவங்க நிறுத்தினாங்கன்னா இது இந்தியாவுக்கு நல்லது, பிஜேபிக்கு நல்லது. மாறா ஆர்கனைசர் தலையங்கம் சொல்கிற மாதிரி இதை ஒரு தொடக்கமாக வைத்துக் கொள்வார்களே ஆனால் இது எல்லாருக்குமே கஷ்டம்.
ஆனா ராமர் கோயில் தான் அவங்களுடைய மிகப்பெரிய இலக்கா இருந்துச்சு இல்லையா?
அதை அச்சீவ் பண்ணிட்டாங்களே, அதை அடைஞ்சிட்டாங்க.
அதை அடைஞ்சிட்டாங்க.
அதோடு விட்டுருங்களேன். 3 விஷயம் நம்ம கடந்த முறை பேசணும். ஏப்ரல் 6 1980 பிஜேபி ஆரம்பித்தப்ப அவங்களோட முக்கியமான 3 கொள்கைகள். அதற்கு பிறகு இன்று வரை நாடு சந்தித்த 10 பொது தேர்தல்களில் பிஜேபியோட மேனிஃபெஸ்டோவில் இருக்கக்கூடிய விஷயம் 3. அயோத்தியில் ராமர் கோயில், 370 நீக்கணும், பொது சிவில் சட்டம். 2 நீக்கிட்டீங்க. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டோட ஒப்புதலையும் வாங்கிட்டீங்க. ஆங்கிலத்தில் சொல்கிறோம், you got the judiciary's seal of approval. 3ல் 2 achieve பண்ணிட்டீங்க. 1 இருக்குது, பொது சிவில் சட்டம். என்ன கதியாக போகுதுன்னு தெரியல. மற்ற வழிபாட்டு தலங்களுக்கு ஏன் கை வைக்கிறீங்க? தெளிவாக பிரதம மந்திரியே ராம ஜென்மபூமி அந்த ராமர் கோயில் திறக்கப்படக்கூடிய நாள் அன்று நாட்டு மக்களுக்கு இனிமேல் இது போன்ற பிளவுவாத அரசியலை, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கக்கூடிய அரசியலை நாம் செய்ய மாட்டோம், வழிபாட்டு தலங்களுக்கு உரிமை கொண்டாட மாட்டோம். 91 வழிபாட்டு தலங்கள் சட்டப்படி 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு எது எது மசூதியோ, எது எது சர்ச்சோ, எது எது கோயிலோ, அதாவது மசூதி, அதாவது சர்ச்சு, அதாவது கோயிலே, இனி ஒருபோதும் இது போன்ற காரியங்களில் நாங்கள் ஈடுபட மாட்டோம்னு நாட்டு மக்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்தால் அவர் நேருவை விட பெரிய தலைவராக உயர்ந்து நிற்பார். ஆனால் அதை அவர் செய்வாரா அல்லது அவர் செஞ்சால் RSS அதை அனுமதிக்குமான்றது தான் மில்லியன் டாலர் கேள்வி.
நன்றி சார்.
வணக்கம். Thanks.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.